அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தலை சுற்றல் ஏன் வருது, அதுக்கான காரணம் என்ன, அதை தீர்ப்பதற்கான வாழ்வியல் வழிமுறைகள் மற்றும் முத்திரைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். திடீர்னு தலை சுற்றல் வந்தாலே பயப்பட வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கி அனைவரும் இருக்கிறாங்க. முதல்ல வயதானவர்கள் அப்படிங்கிற காலகட்டம் எல்லாம் போய் இப்போது சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கூட தலை சுற்றல் வருது. ஸ்கூல் கிரவுண்டில் ப்ரேயர் நிற்கும் போதும் கூட வெயிலினுடைய தாக்கம் தாங்க முடியாமல் தலை சுற்றல் வந்துருச்சு, கீழே விழுந்துட்டாங்க அப்படியெல்லாம் கேள்விப்படுறோம். அப்போ குழந்தைகளுக்கு எதனால் தலை சுற்றல் வருது? இதே மாதிரி பெரியவங்களுக்கு ஏன் தலை சுற்றல் வருது? அந்த தலை சுற்றல் என்ன காரணம் சொல்ல வருகிறது? முதல்ல அதற்கான அடிப்படை காரணத்தை முதல்ல நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வு என்னங்கிறது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி தலை சுற்றல் எல்லாம் வந்தாச்சுன்னா முதல் வேலையாக நமக்கு இருக்கக்கூடிய பயம் ஏதோ ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, உடனடியாக நம்ம மாத்திரை சாப்பிடணும், அதன் பிறகு இது காலம் பூரா சாப்பிட வேண்டியது இருக்கே அப்படின்னு நாம் அதை நினச்சி ஃபீல் பண்ணுறோம். முதல்ல அது ஏன் வந்துச்சுங்கிறதுக்கான காரணம் தெரிஞ்சால் தானே நம்ம அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாழ்வியல் வழிமுறையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது எதற்காக அந்த கா தலை சுற்றல் வருகிறது, அந்த தலை சுற்றல் என்ன சொல்ல வருகிறது என்பதற்கான விஷயத்தை நாம் எங்கிருந்து கற்றுக்க முடியும் அப்படின்னா வெளியே எங்கிருந்துமே கற்றுக்க வேண்டியதில்லை. நம்ம உடம்புல என்ன நடக்குது, இப்போ எதனால் அது வந்துச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சோம், என்ன செஞ்சதுக்கப்புறம் அது வருது, இந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக நோட் பண்ணணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ திடீர்னு தலை சுத்தல் வருது. அப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நட இருந்தோம், என்ன நிலைமையில் இருந்தோம், இப்போ என்ன சூழ்நிலைக்கு மாறி இருக்கிறோம், என்ன சம்பவம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஏன் தலை சுத்தல் வருது? ஃபோன் பண்ணி கேட்கக்கூடியவங்க தலை சுற்றல் வந்துருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்போம். அப்படி கேட்கும் பொழுது இப்போ தாங்க பாத்ரூம் போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்த உடனே தலை சுத்தல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாத்ரூம் போயிட்டு வந்த உடனே என்ன நடந்திருக்கு? உடலில் இருந்து நீர் சிறுநீராக வெளியேறி இருக்கிறது. நீர் வெளியேறிய பிறகு மீண்டும் நீர் சக்தி உள்ளே வரல, பேலன்ஸ் பண்ண முடியல. அதனால் அப்போது அதை இண்டிகேட் பண்ணி காட்டுது உடம்பு, தண்ணி பத்தலை அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணி காட்டுது. என்ன சொல்லணும், என்ன பண்ணணும்? தண்ணியை குடிக்கணும். அப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் உடனே தண்ணியை குடிங்க, குடிச்சிட்டு எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு கூப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதன் பிறகு அவர் தண்ணியை குடிச்சிட்டு இப்போ நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதே பிரச்சனையை ஒரு நபரும் ஃபோன் பண்ணுற, காலையில் ப்ரேயர் நின்றுருந்தோம், தலை சுத்தல் வந்துருச்சு, கீழே வந்துட்டா, அப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு. இங்கே என்ன நடந்திருக்கு? அங்கே உடம்புல இருந்த நீர் வந்து வெளியேறி சிறுநீராக வெளியேறி காரணத்தினால் நீர் பற்றாக்குறை உருவானதால் தலை சுற்றல் வந்திருக்கு. இங்கே வெயில் அதிகமாக நிற்கும் பொழுது அந்த வெ வெயிலுடைய தன்மை என்ன? நீரை உறிஞ்சி எடுக்கிறது. வெயில் நிற்கும் பொழுது உடல் அதிகமாக வெப்பமடைந்து வேர்வை வெளியேறுகிறது, அப்போ நீர் பற்றாக்குறை உருவாகிறது. அங்கே சிறுநீர் வழியாக நீர் வெளியேறியது, இங்கே தோல் வழியாக வெளியேறுகிறது. ஆக மொத்தத்தில் இங்கேயும் நீர் வெளியேறியாச்சு. நீர் வெளியேறிய காரணத்தினால் நீர் பற்றாக்குறை உருவாகிறது, இங்கும் தலை சுத்தல் வருகிறது. இது ஒரு வகை. இன்னொரு வகை வந்து பிராணசக்தி குறையிறதுனால தலை சுத்தல் வருது. அது எப்படி? நான் நல்லா உட்காந்துருந்தேன், ஒரு கிளைண்ட் வந்தார், அவர் கூட ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு ஏன்னா தலை சுத்தல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. இப்போ நம்ம அதிகமாக பேசும் பொழுது நம்முடைய பிராணசக்தி வெளியேறுகிறது. பிராணாற்றல் பற்றா பற்றாக்குறை உருவாகும் பொழுது இப்போ தலை சுத்தல் வருகிறது. இவருக்கு பிராணசக்தி குறைந்ததனால் வந்த தலை சுற்றல். இன்னொருவருக்கு அதிகமாக ஏசியில் காலையிலேருந்து ஏசியிலேருந்து இருப்பார். அங்கே இப்போ ஏசியிலேருந்தனால பிராணசக்தி பத்தலை, அந்த பிராணசக்தி பத்தாதனால தலை சுத்தல் வந்திருக்கு. இப்போ என்ன இண்டிகேட் பண்ணி காட்டுது? நல்லா காற்று சுவாசிக்கல, அதனால் எனக்கு உடம்புக்குள்ள பிராணசக்தி பத்தலை அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணி காட்டுது. நம்ம உடலில் என்ன இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அதில் என்ன சம்பவங்கள் நம்ம தவறாக செஞ்சுருக்கிறோம், அதுக்கு என்ன இந்த உடம்பு இண்டிகேட் பண்ணி காட்டுது, இதைத்தான் நம்ம கவனிக்கணுமே தவிர இதுக்கு உடனே ஒரு மருந்தை போட்டு அதை அடக்கிறதல்ல வேலை. அதை அடக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம என்ன தவறு செய்கிறோங்கிற சுட்டி காட்டுறது தான் தலை சுத்தல். அந்த தவறை திருத்தணுமே தவிர இனிமேல் நீ தகவலே சொல்லாத அப்படின்னு சொல்லி மருந்தை போட்டு அடக்கிறது அல்ல. வெறுமனே தலை சுற்றலை அடப்பத அடக்குவதற்காக மருந்தை போடும் பொழுது தலை சுற்றல் நின்று விட்டது. ஆனால் அந்த தலை சுற்றல் வந்ததற்கான வந்ததற்கான காரணத்தை சரி செய்தோம் என்று நீங்கள் யோசனை செய்து பாருங்கள். அடிப்படை காரணத்தை சரி செய்யாத பொழுது அதிலிருந்து முழுவதுமாக மீட்பதற்கான வழிவகை இல்லாமல் போய்விடுகிறது. தலை சுற்றலானது பெரும்பாலும் தண்ணீர் பற்றாக்குறையாலேயே வருகிறது. தலை சுற்றல் வருகிறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் இன்னொருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. அவர்கிட்ட நீங்கள் தண்ணி சரி கரெக்டாக குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது தண்ணியெல்லாம் கரெக்டாக குடிக்கிறான்ட்டார். இல்லை நாம் எதாவது கேட்குறோம், அடுத்து அடுத்து பிராணசக்தி எதுவும் குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து ஏசியில் எதாவது இருந்தீங்களா அந்த மாதிரி ஏதாவது செக் பண்ணும்போது அதுவும் இல்லைன்ட்டார். இப்போது தலை சுற்றல் வருவதற்கான காரணம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். ஆனால் உண்மையில் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, இவர் தினசரி சுடுதண்ணி குடிக்கிறதா வேலை. அப்படி தொடர்ச்சியாக சுடுதண்ணி குடிக்கும் பொழுது உடலுக்கு தேவையான நீராற்றல், பிராணாற்றல், தண்ணீர் வழியாக வரக்கூடிய ஆற்றல் அந்த தண்ணீர் இல்லாத காரணத்தினால் இப்போ தலை சுத்தல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தண்ணி கரெக்டாக குடிக்கிறேன், ஆனால் தண்ணி குடித்தாலும் தண்ணியில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அதில் இல்லை. ஒரு உணவு எதுக்கு சாப்பிட்றோம்? அதில் இருக்கக்கூடிய ஆற்றலுக்காக. தண்ணீர் எதுக்கு குடிக்கிறோம்? அதில் இருக்கக்கூடிய ஆற்றலுக்காக. தாகம் எதுக்கு வருகிறது? அந்த தண்ணியில் ஒரு ஆற்றல் இருக்குது, அது எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் அந்த தாகம் உருவாகுது. தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலையே எடுத்துட்டு அதன் பிறகு அந்த தண்ணியை குடித்தா அது எப்படி அது நமக்கு ஆற்றலாக மாறும்? ஒரு விவசாயி ஒரு செடி வச்சுருக்கீங்க, அதுக்கு தொடர்ச்சியாக சுடுதண்ணி காய வச்சு ஆற வச்சு ஊற்றுறீங்க, இன்னொரு செடிக்கு பச்சை தண்ணி ஊற்றுறீங்க. எந்த செடி வளரும் எந்த செடி சுருங்கும்னு கேட்டேன். அந்த சுடுதண்ணி ஊற்றுற தண்ணி செடியானது சுருங்கும் அப்படின்னாரு. அதே தான் உடம்புக்குள்ளேயும் நடந்திருக்கு.
சிறு நீரகங்கள், அந்த சிறு நீரகங்களுக்கு தேவையான நீர் கிடைக்கல, நீரிலிருந்து இருக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்காதனால இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு. உடல் என்ன சொல்ல வருகிறது, நாம் என்ன தவறுகள் செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அதிலிருந்து நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கான வழிமுறையும் அதுவே சொல்லிக் கொடுக்கும். அந்த சொல்கிற தகவலை அடக்கிறது அல்ல. தலை சுற்றல் வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இரண்டு வகை முத்திரை. முதல் முத்திரை வருண முத்திரை பிடிங்க. இது நீர், இது நெருப்பு. இந்த இரண்டையும் பேலன்ஸ் பண்ணுங்க. இப்படி பண்ணும் பொழுது நீர் ஆற்றல் உடல் உடலில் சமநிலை அடையும். இது அபான வாயு முத்திரை. இந்த முத்திரை பிடிச்சாலும் தலை சுற்றல் சரியாகும். இரண்டு கைகளையும் பிடிக்கணும். ஒரு பத்து பத்து நிமிஷம் பிடிங்க, உடனடியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழ்கள்.